வந்து கூந்தல் தைலம் தயாரிக்கிறது எப்படின்னு காமிக்க போகிறேன். இது எங்கள் வீட்டிலேயே ஆட்டின தேங்காய் எண்ணெய், செக்கெண்ணெய், அது செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, கருவேப்பிலை, மருதாணி, கொஞ்சம் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் இதை போட்டு நான் காய்ச்ச போகிறேன் எண்ணெய். ஒரு அடிகனமான நான் இரும்பு எண்ணெய் சட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதுமாதிரி நல்ல பெரிய எண்ணெயாக எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இந்த எடுத்து வச்சுருக்க வெந்தயத்தை போடுவோம். கருவேப்பிலை, மருதாணி, செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, அப்படியே நல்லா அதில் மிக்ஸ் பண்ணி விடணும். மிதமான தீயில வச்சு நல்லா இந்த இலை எல்லாமே கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கணும். அது இலை எதுலையுமே ஈரம் இருக்கக்கூடாது. சுத்தமாக சுத்தம் பண்ணி நல்லா தொடச்சி கிடச்சி காய வச்சு அப்புறம் தான் போடணும் எண்ணெய். இல்லைன்னா படபடன்னு வெடிக்கும். இந்த இலையெல்லாம் கலர் மாறுற வரைக்கும் நல்லா காய்ச்சணும். இந்த இலையெல்லாம் எல்லாமே கலர் மாறிடுச்சு. போதும் காய்ச்சினது. ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளேயே ரெடி ஆகிடும். இது நல்லா இந்த பாருங்க, நல்லா இலை எல்லாமே கலர் மாறிடுச்சு. இதை என்னன்னா அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஏனத்தை போட்டு நல்லா மூடி வச்சிடணும். இது இன்றைக்கி நைட் நான் நைட்டு காய்ச்சுற மாதிரி நாளைக்கு சாயந்தரம் வரைக்கும் இது இந்த எண்ணெயிலேயே இந்த இலை எல்லாமே ஊறிக்கிட்டே இருக்கும். நாளைக்கு சாயந்தரமாக தான் அதை வடிகட்டணும். அது வரைக்கும் அப்படியே பத்திரமா போட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். அதை இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். நேற்று ராத்திரி காய்ச்சணும். அதிலே நல்லா எண்ணெயிலேயே இந்த இலையெல்லாம் ஊறி நல்லா சாரெல்லாம் இறங்கிடுச்சு. இனிமேல் இதை வடிகட்டி நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். இலையெல்லாம் இல்லாமல் அந்த எண்ணெயை மட்டும் எடுத்து வேறு எண்ணத்துக்கு மாற்றிக்க வேண்டியதுதான்.
கூந்தல் தைலம் இது ரெடி ஆகிடுச்சி. இது நல்லா தேய்ச்சிக்கிட்டா உடம்பு நல்லா குளிர்ச்சி, முடி நல்லா வளரும். இதுமாரி ஒரு தடவை நீங்கள் கூந்தல் தைலம் செஞ்சு பாருங்க. நம்ம வீட்டில் உள்ள பொருளே வச்சு நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம்.